அனைவருக்கும் வணக்கம். இந்த Table rose பார்த்தீங்களா, ரொம்ப குட்டி குட்டி செடியாக நல்லா இளஞ்செடியாக இருக்குது. எல்லாமே ரொம்ப சின்ன சின்ன வேரோட அப்படியே வேரோட பறித்து கீழே கிடக்கு பாருங்க. இந்த செடி இருந்த தொட்டிக்கு உள்ளேயும் அதுக்கு கீழேயும் புல்வெளியிலையும் எங்கே பார்த்தாலும் இந்த செடிகள் தாங்க. இந்த Table rose தான் அப்படியே குட்டி குட்டி வேரா அந்த குட்டி செடி இப்போதான் இளம் செடி நாற்று அதெல்லாம் அப்படியே செதறி கிடக்குது. இந்த செடியெல்லாம் அப்படி கீழே செதறி பிஞ்சு கிடக்கிறத பார்த்தோன்னே மனசு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. இந்த Table rose பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச செடியில் ஒன்று. அதுவும் இது வந்து ஒரு ஸ்பெஷலான செடி. என்ன அப்படின்னா, இது நான் புதுசாக வாங்கி வைக்கல, போன வருஷம் வச்ச செடியிலிருந்தே தானாக முளைச்சி வருது. அதில் விதை இருந்திருக்கும் போல், அதுலேருந்து தானாக முளைச்சி வர செடி. அதனால எனக்கு இந்த செடி பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷல். அதுவும் அங்கங்கே ஒன்று ரெண்டு அப்படிலாம் முளைச்சி இல்லை, பார்த்திங்கன்னா காடு மாதிரி அவ்வளோ அடர்த்தியாக அந்த தொட்டி நிறைய இருந்தது. ஆனால் இன்றைக்கி காலையில் எழுந்து வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்படி செடியெல்லாம் பிஞ்சு செதறி போய் கிடந்தது. யார் இந்த வேலையை பண்ணாங்கன்னு தெரியுங்களா? ஒரு ஒரு அம்மா அப்பா ரெண்டு குட்டி மான்ங்க இங்கே சுற்றிட்டே இருக்குது. அவங்க தான் அதை பூரா பறிச்சு இருக்காங்க. பாதியை சாப்பிட்டுட்டு பாதியை சாப்பிடாம இப்படி செதறி கீழே போட்டு அப்படிலாம் பண்ணி வச்சுருக்காங்க. சரி, இதுக்கு மேலே இந்த செடியை இங்கே விட வேண்டாம், இருக்கிறதையாவது காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொட்டியை அப்படியே நான் எடுத்துகிட்டு கொண்டு போய் பால்கனியில் வச்சுட்டேங்க. கீழே செதறி இருந்த குட்டி குட்டி வேரோடு இருக்க செடியும் எடுத்து மறுபடியும் ஊனி வச்சுருக்கேன். இந்த Table rose ஆரம்பத்தில் எப்படி முளைச்சி வந்தது அப்படின்றத ஏற்கனவே நம்ம சேனலில் நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், அது போய் பாருங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம மானும் நம்ம வீட்டுக்கு பின்னாடி எப்படி சுற்றிட்டு இருக்காங்க, என்ன சேட்டையெல்லாம் பண்ணாங்க அப்படின்ற வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.